இருதய நோய் வராமல் தடுப்பது எப்படி? இருதய நோய் என்பது உலகளவில் பலருக்கும் பொதுவாக காணப்படும் ஒரு பெரும் சுகாதார பிரச்சினை. இதனை தடுப்பதற்கு வாழ்வியல் முறை மாற்றங்கள் மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அவசியமாகின்றன. இங்கு சில முக்கியமான முறைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கம். இருதய சுகாதாரத்தை மேம்படுத்த ஆரோக்கியமான உணவு பழக்கம் மிகவும் முக்கியம். பழங்கள் மற்றும் காய்கறிகள். இவை அதிக நார்ச்சத்து மற்றும் விட்டமின்களை கொண்டவை. தினமும் குறைந்தபட்சம் 5 வகையான பழங்கள் மற்றும் காய்கறிகளை உணவில் சேர்க்க வேண்டும். முழுமையான தானியங்கள். முழு தானியங்கள், ஓட்ஸ், பருப்பு போன்றவற்றை உபயோகிக்க வேண்டும். கொழுப்புக்களை குறைக்கவும். செஞ்சரிய கொழுப்புக்கள் மற்றும் கொழுப்பு கரிமங்களை தவிர்க்கவும். மாத்திரையாக ஏற்றுக்கொள்ளும் கொழுப்புக்களை தேர்வு செய்யவும். சோடியம் மற்றும் சர்க்கரை. உப்பு மற்றும் சர்க்கரை உபயோகத்தை குறைக்கவும். உடற்பயிற்சி. தினசரி உடற்பயிற்சி இருதய நலனுக்கு பெரிதும் உதவுகிறது. தினமும் 30 நிமிடங்கள் நடைப்பயிற்சி, ஓட்டம், சைக்கிள் ஓட்டம் அல்லது நீச்சல் போன்றவற்றை உடலை சுறுசுறுப்பாக வைத்திருக்கும். நோய் எதிர்ப்பு முறை. யோகா மற்றும் தியானம் மன அழுத்தத்தை குறைத்து இருதய நலனை மேம்படுத்த உதவுகிறது. புகையிலை மற்றும் மதுப்பாவனையை தவிர்க்கவும். புகையிலை பொருட்கள் மற்றும் மதுபாவனை இருதய நோய்க்கான முக்கிய காரணிகளாக இருக்கின்றன. புகையிலையை தவிர்க்கவும். புகைப்பிடித்தல் முழுமையாக நிறுத்தப்பட வேண்டும். மதுப்பாவனை கட்டுப்பாடு. மிதமான அளவில் மட்டும் மதுப்பாவனை செய்யவும் அல்லது முழுமையாக கைவிடவும். சரியான உடல் எடை பராமரிப்பு. குறைந்த அல்லது அதிக எடை இரண்டும் இருதய நோய்க்கு வழிவகுக்கலாம். உடல் எடை எடைக்கட்டியை சரிபார்த்து வைத்திருக்க வேண்டும். சமமாக்கப்பட்ட உணவுகள். கலோரி அளவை கட்டுப்படுத்தி சரியான உணவுகளை சாப்பிட வேண்டும். அவ்வப்போது சுகாதார பரிசோதனை. தினசரி நலம் பரிசோதனை மூலமாக இருதய நோய் அபாயங்களை முன்கூட்டியே கண்டறிய முடியும். இரத்த அழுத்தம். இரத்த அழுத்தம் குறைவாக இருப்பதை உறுதிப்படுத்துங்கள். கெட்ட கொழுப்பு LDL. கெட்ட கொழுப்பின் அளவை கட்டுப்பாட்டில் வைத்திருங்கள். இரத்த சர்க்கரை அளவு. நீரிழிவு நோய் இருதய நோய்க்கு முக்கிய காரணியாக இருக்கக்கூடும். அதனை கட்டுப்பாட்டில் வைத்திருங்கள். மனநல பராமரிப்பு. மன அழுத்தம் மற்றும் மனநல குறைவுகள் இருதய நோய்க்கான முக்கிய காரணிகளாக இருக்கின்றன. தியானம், யோகா ஆகியவற்றை செய்தல் மன அமைதியை அளிக்கிறது. சமரச வாழ்க்கை, வேலை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் சமநிலை கொண்டு வருதல் இவை அனைத்தும் ஒருங்கிணைந்த முறையில் மேற்கொள்ளப்படுவதால் இருதய நோய் வராமல் தடுப்பது மிகவும் சாத்தியமாகும். உங்கள் வாழ்க்கையில் இந்த மாற்றங்களை மேற்கொண்டு ஆரோக்கியமாக நலமாக வாழுங்கள். இது ஒரு மருத்துவ குறிப்பாகும். உங்கள் ஆரோக்கியத்தினை மேம்படுத்த அல்லது ஆலோசனைகளை பெற அருகிலுள்ள மருத்துவரை அணுகலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.